அன்புள்ள நண்பர்களுக்கு வணக்கம். இங்கே அனைவருக்கும் இனிய ஒரு காலை வணக்கம். இப்போது வந்து கொடைக்கானல் டூரிசத்தை பற்றி நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறது இந்த மாதம் மே மாதம் 7ஆம் தேதி e pass அனுமதி பெற்று கொடைக்கானலுக்கு வரணும், அதுக்குண்டான ஆயத்த பணிகளை செய்யணும்னு சொல்லிட்டு மாண்புமிகு உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. அந்த அடிப்படையில் மாவட்ட ஆட்சியர்கள் எல்லாம் கலந்து ஆலோசிக்கிற ஒரு சூழ்நிலை இருக்குது. இதே நேரத்தில் தான் நம்மளோட கோடை விழா மற்ற பொழுதுபோக்கு அம்சங்கள் நிறைந்த குழு குழு கொடைக்கானலுக்கு வரக்கூடியவங்க எண்ணிக்கை இன்க்ரீஸ் ஆகக்கூடிய ஒரு வேலையில் இந்த மாதிரி ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. இது என்ன மாதிரி வகையில் நடைமுறைப்படுத்த போகிறாங்க அப்படின்னு தெரியல. இது ஒரு முன்னெச்சரிக்கை ஒரு பதிவாக தான் இதை நம்ம சொல்கிறோம். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊரில் உள்ள கொடைமலை அனைவரும் விரும்பி வரக்கூடிய பகுதியாக இருக்குது. கிராமம், நகரங்கள், மற்ற மாவட்டங்கள், மாநிலங்கள் அப்படின்னு எல்லாமே நிறைய பேர் வர்றாங்க, தொடர்ந்து வராங்க. இதில் ஒன்று 3 months once, 6 months ஒன்று திருப்பி திருப்பி வரக்கூடியவங்க பல்வேறு மக்கள் இங்கே வீடுகள், பண்ணை நிலங்கள் எல்லாமே வச்சுருக்காங்க. அவங்களும் அடிக்கடி வராங்க. எப்படி பார்க்க போனாலுமே ஒரு மாசுபடாத ஒரு கொடைமலையை வந்து எல்லோரும் விரும்புகிறது ஒரு சகஜமான ஒரு விஷயம். அதுபடி எல்லாமே வந்துட்டுருக்கீங்க. ஆனால் இந்த e pass எந்த வகையில் வந்து நமக்கு வந்து சப்போர்ட்டிவாக இருக்க போகுதா, எப்படி இருக்க போகுதுன்றது நமக்கு தெரியல. நம்ம பல ஆண்டுகளாக சொல்லிட்டு வரக்கூடிய விஷயங்கள் வந்து அடிப்படை கட்டமைப்பு மேம்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு வாகனம் வருதுன்னா ஒரு இயல்பாக வந்துட்டு இயல்பாக போகிறது, எந்த இடத்துலையும் லாக் ஆகாமல் நிற்கிறது, மற்றும் ஒரு இடத்துக்கு சாப்பிட போகிறப்ப எந்த இடையூறு இல்லாமல் நான் உட்காந்து சாப்பிட்றது, பிடித்த இடங்களுக்கு சென்று சாப்பிட்றது, பிடித்த இடங்களில் நின்று இளைப்பாறுறது, இந்த மாதிரி ஒரு இருந்தால் தான் அது சுற்றுலா அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. எப்படின்னு நம்மளோட ஸ்ட்ரெஸ் எல்லாத்தையுமே இங்கே வந்து போட்டுட்டு ஒரு நல்ல நினைவுகள் எடுத்துகிட்டு போகிறது. ஆனால் இங்கே வந்துட்டு போகிறதே ஒரு ஸ்ட்ரெஸ் ஆகுது அப்படின்றது அதை கருத்தில் கொண்டு தான் இந்த e pass அப்படின்ற நடைமுறை கொண்டு வராங்கன்னு நினைக்கிறோம். ஆனால் ஒரு செயல் வடிவத்துக்கு வரும்போது தான் பார்ப்போம். ஏற்கனவே e pass அப்படின்ற ஒரு சிஸ்டத்தை கொரோனா காலகட்டத்தில் இந்த கொடைக்கானலுக்கு வந்தவங்க நல்லாவே அனுபவிச்சிருக்காங்க. அதில் கொஞ்சம் நடைமுறை சிக்கல்லாம் என்னமா இருந்தது, எந்த மாதிரி ஒரு இடர்பாடுகளை சந்தித்தாங்க, எப்படி ஒரு மகிழ்ச்சியாக இருந்தது, அதெல்லாமே இருந்தது. இருந்தாலுமே கோடை விழா ஒட்டி இந்த ஒரு அறிவிப்பு வந்திருக்குது. முழுக்க முழுக்க மாவட்ட நிர்வாகம், கொடைக்கானல் நகர நிர்வாகம், அரசு துறை அதிகாரி எல்லாம் சேர்ந்து ஒரு நல்ல ஒரு முடிவு எடுத்து மக்களுக்கு எப்பயும் போல் ஒரு ரிஜிஸ்டர் பண்ணிட்டு வர்ற மாதிரி இருக்குமா அப்படின்றத ஒரு தெளிவுபடுத்தி சொல்லுவாங்க. ஸோ அது வரையும் இதை இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக பேசுகிறதுக்கு உண்டான நேரம் இது இல்லை. ஸோ நம்ம அடுத்த ஒரு அப்டேட்டில் வந்துட்டு அதோட தொடர்ச்சியாக தான் நம்ம பேச முடியும். ஏன்னா அவங்க வந்து என்னென்ன கண்டிஷன்ஸ் இருக்குன்றது நமக்கு இன்னைக்கு வரையும் தெரியாது, அறிவிப்பு மட்டும்தான் வந்திருக்கு. ஸோ கொடைமலைக்கு வர்றவங்க அதை கொஞ்சம் கூர்ந்து கவனிச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய எந்த ஒரு தொல்லை இல்லாமல் இங்கே வந்துட்டு போகலான்றது தான் ஒரு முதற்கட்ட வீடியோ பதிவுற நண்பர்களே. நன்றி, வணக்கம்.